நான் படித்த செட்டில் வந்து எனக்கு laptop கிடச்சதுங்க. எங்களுக்கு நல்லா யூஸ் ஆச்சு. கரெக்டாக நான் முடிச்சுட்டு College வேறு போகிறேங்கன்னா நமக்கு அப்போ தான் ரொம்பவே தேவைப்படும் laptopங்கிறது.
ம். ஆ <unintelligible>
எங்களுக்கு உண்மையிலே அது ரொம்ப ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லானது.
ஆ.
இல்லைன்னா யார் நம்ம முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரும், எல்லாருனாலையும் வாங்க முடியாது.
ஆ.
இருக்கவங்க வாங்கலாம். இது ஈக்குவாலிட்டியாக எல்லாருக்குமே கிடைக்குது. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து தான் எல்லாமே எக்ஸ்ட்ரா கோர்ஸு இதுலேயே நம்ம நிறைய படிச்சுக்கலாம்.
ஆமா. அதுக்கப்புறம் ம்.
இப்போ காலேஜில் ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சோம்னா எக்ஸ்ட்ரா அந்த ஆக்டிவிட்டீஸு எல்லாமே நம்ம இதிலே பார்த்துட்டு போய் அங்கே ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ம். அப்புறம் நான் பண்ணி
வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாச்சு. அடுத்து நம்ம அந்த கூகுள் சர்ச் பண்ணுறதாகட்டும், வேறு டிகிரி வேறு கோர்ஸு, வீட்டில் இருக்கவங்களுக்கு குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு இதை வச்சே ஒரு வீட்டுக்கு ஒரு laptop இருந்ததுன்னா ஒரு ஃபேமிலியே யூஸ் பண்ணுற மாதிரி.
ம்.
உண்மையிலே அந்த திட்டம் வந்தங்காட்டி யங்ஸ்டர்ஸ் அந்த College போகிற ஏஜில் கரெக்டாக கொடுத்தாங்களா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருந்துச்சு.
ம். ஆ.
மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் laptop வழங்கப்படும்.